ஒரு நாள் மாடு மேய்க்கக்கூடிய சின்ன பசங்க மலை சரிவில், அதாவது மவுண்டெயின்ல அந்த ஸ்லோப்பா இருக்கும்ல, அந்த இடத்துல மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. மாடு மேய்ச்சிட்டு அந்த சின்ன பசங்க அவங்களுக்குள்ளேயே விளையாடிக்கிறாங்க. அது திருடுறது பிடிக்கிறது அந்த மாதிரி நம்ம ஊர்ல இப்ப திருடன் போலீஸ் மாதிரி அந்த ஊர்ல அந்த சமயத்துல ஒரு விளையாட்டு என்னன்னா, அங்க இருக்கிற எல்லா சின்ன பசங்களும் ஒரு மூணு குரூப்பா பிரிஞ்சுக்கிறாங்க. ஒரு குரூப் வந்து திருடர்கள் குரூப், இன்னொரு குரூப் வந்து ஆடு மேய்ப்பவர்கள் குரூப், இன்னொரு குரூப் வந்து ஆடுகள் குரூப். இப்போ கேம் என்னன்னா, அந்த ஆடு மேய்க்கிறவங்க அந்த ஆடு ஆடுகளை மேய்ப்பாங்க. ஆடு மேய்க்கிறவங்க ஆடா நடிக்கிற அந்த சின்ன பசங்களை அந்த ஆடு மேய்ப்பாங்க. அப்ப திருடனா நடிக்கிறாங்கல்ல, அந்த திருடர்கள் அவங்க வந்து இந்த ஆடுகளை திருடிட்டு போகணும். எப்ப இந்த ஆடு மேய்க்கிறவங்களுக்கு தெரியாம ஆடுகளை திருடிட்டு போகணும், ஆடு மேய்க்கிறவங்க அவங்கள பிடிக்கணும். இதுதான் கேம். இப்போ இந்த கேமை விளையாடிட்டு இருக்காங்க. மாயா அப்படின்னு ஒரு அரக்கன் இருந்தான். அவனுக்கு வியோமா அப்படின்னு ஒரு பையன் இருந்தான். இந்த வியோமா அப்படின்ற பையன் மிகப்பெரிய மந்திரவாதி, நினைச்ச நேரத்துல நினைச்ச உருவத்தை எடுக்கக்கூடியவன். இந்த வியோமா அந்த மாடு மேய்க்கிறவங்க சின்ன பசங்க மாதிரி அந்த உருவத்தை எடுத்துக்கிறான். அவனும் இந்த கேம்ல ஜாயின் பண்ணிடுறான். அவன் வந்து இந்த திருடர்கள் குரூப்ல ஜாயின் பண்ணிடுறான். இப்ப திருடர்களோட வேலை என்ன? ஆடுகளை திருடிட்டு போகணும். இப்ப என்ன பண்றான், அந்த கேம்ல விளையாடுற மாதிரியே என்ன பண்றான், உண்மையாலுமே கடத்திட்டு போயிடுறான். வந்து அந்த ஆடா நடிக்கிற பசங்களை திருடிட்டு போய் ஒரு குகைக்குள்ள அடைச்சி வச்சிடறான். குகைக்குள்ள அடைச்சி வச்சுட்டு அவங்க வெளியே வரக்கூடாது அப்படின்றதுக்காக பாறாங்கல்ல வச்சு அடைச்சி வச்சிடறான். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப பார்த்தோம்னா ஆடா நடிக்கிற பசங்க ஒரு நாலே பேர் தான் இருக்காங்க, மற்றவங்களாம் காணோம். இப்ப அந்த இடத்துல இருக்கிறது யாரு? பகவான் கிருஷ்ணர். அவருக்கு தெரியாதா என்ன நடக்குதுன்னு? அவரு வந்து தன்னோட பக்தர்களுக்கு மிகப்பெரிய அடைக்கலம் கொடுக்கக்கூடியவர் கிருஷ்ணர். அவருக்கு வியோமாசுரன் அவன் என்ன பண்றான் அப்படின்றதெல்லாம் புரியுது, அவரு தெரியுது. அவரு வந்து வியோமாசுரன் இப்ப கையுங்கலாம புடிச்சிட்டார். அவன் புடிச்ச உடனே வியோமாசுரன் வந்து தன்னோட உண்மையான உருவத்துக்கு வந்துடுறான். அவனோட உண்மையான உருவம் ரொம்ப பெரிய ரொம்ப பெரிய மலை போல மிகப்பெரிய சக்தி வாய்ந்த உருவமா இருக்கு. என்னதான் அவ்வளவு பெரிய உருவமா இருந்தாலும் கிருஷ்ணரோட புடியிலிருந்து தப்பிக்க முடியல. அவனும் எவ்வளவோ ட்ரை பண்றான், இருந்தாலும் கிருஷ்ணரோட இறுக்கமான பிடியிலிருந்து ட்ரை பண்ணல, தப்பிக்க முடியல. சக்தியெல்லாம் இழந்து ரொம்ப சோர்ந்து போயிடுறான். இப்ப கிருஷ்ணர் அவரு வந்து அவனோட கைகளுக்கு இடையில பிடிச்சி அவனை தூக்கி கீழே போடுறார். அந்த நேரத்துல தேவர்கள்லாம் மேல இருந்து பாக்குறாங்க, கிருஷ்ணர் லீலா பண்றாரு அப்படின்னு.
அவங்கெல்லாம் பார்க்கும்போது கிருஷ்ணர் வந்து அந்த வியோமாசுரன் அப்படின்ற அரக்கனை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த வியோமாசுரன் சின்ன பசங்களெல்லாம் வந்து அந்த குகைக்குள்ள அடைச்சி வச்சு அவங்க வெளியே வரக்கூடாதுன்னு பாறாங்கல்லை போட்டு மூடி வச்சிருக்கான். கிருஷ்ணர் போய் அந்த பாறாங்கல்லை அடிச்சு உடைச்சு நொறுக்கிட்டு அங்க இருக்கிற சின்ன பசங்க எல்லாம் சேஃபா கூட்டிட்டு வந்துடுறார். இந்த நேரத்துல அந்த சின்ன பசங்களும் தேவர்களும் பகவானோட புகழை பாடுறாங்க. கிருஷ்ணர் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் சின்ன பசங்களெல்லாம் கூட்டிட்டு அவங்களோட கிராமமான கோவர்தனத்துக்கு போயிடுறாங்க. இது வந்து ஸ்ரீமத் பாகவதம் பத்தாம் ஸ்கந்தம் முப்பத்தி ஏழாம் அத்தியாயத்தில் இருக்கு.